Nainar Nagendran Dinakaran மோதலில் பின்னணியில் அண்ணாமலையா? அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பேச்சு அதிமுகவுக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில், மறுபுறம் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இடையிலான வார்த்தை போர் அரசியல் வட்டாரத்தில் கவனம் ஈர்த்துள்ளது. அமமுக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு முக்கிய காரணம் நயினார் நாகேந்திரன் தான் என்று தினகரன் குற்றம் சாட்டினார். கூட்டணி கட்சிகளை ஒன்றிணைக்க தெரியவில்லை. அண்ணாமலை அதை செய்தார், ஆனால் நயினார் அதில் தோல்வியடைந்தார் எனவும் அவர் கூறினார். அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தபோது எடப்பாடி பழனிசாமியுடன் அவருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இரு கட்சிகளும் தனித்தனியே போட்டியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி எதுவும் இல்லை. இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவித்தார். அதன் பின் அண்ணாமலையின் பதவிக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். நயினார் நாகேந்திரன் தனது அரசியல் பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவில் இணைந்து தொடங்கினார். ஜெயலலிதா தலைமையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு அறுநூத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தாலும் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அதே தொகுதியில் வெற்றி பெற்றார். ஆனால் அப்போது அவருக்கு அமைச்சரவையில் இடம் வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மீண்டும் தோல்வியடைந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் சிறிது காலம் டிடிவி தினகரனின் அமமுகத்தில் இருந்த அவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பாஜகவில் இணைந்தார். நயினார் அதிமுக பாஜக இடையே பாலமாக இருப்பார் என்பதால் அவரை தலைவராக்கினர். எடப்பாடி அண்ணாமலை இடையே பூரண நம்பிக்கை இல்லை, ஆனாலும் சூழ்நிலைக்காக ஏற்றுக்கொண்டுள்ளனர் என பத்திரிகையாளர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வமும் தினகரனும் கூட்டணியை விட்டு வெளியேறினர். தினகரன் நயினார் திட்டமிட்டே எங்களை வெளியேற்றினார் என குற்றம் சாட்டினார். டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இருவரின் வலிமை முக்குலத்தோர் சமூக வாக்குகளில்தான் இருக்கிறது. ஆனால் தற்போது அந்த வாக்குகள் பாஜக அதிமுக கூட்டணியில் நயினார் நாகேந்திரன் வழியாக செல்வதாக கருதப்படுகிறது. இதுவே தினகரன் ஓபிஎஸ் விலகலுக்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. அமித்ஷா எல்லோரையும் இணைக்க முயன்றார். ஆனால் நயினார் அதை கவனிக்கவில்லை. அவர் தேர்ந்தெடுத்த மறதியில் இருந்தாரா தெரியவில்லை என்று தினகரன் விமர்சித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்ததை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்காகவே கூட்டணியில் நிலைத்திருக்க முடியவில்லை என்று தெரிவித்தார். அதே நேரத்தில் அண்ணாமலையை நண்பராக குறிப்பிட்டு அண்ணாமலையால் நான் விலகவில்லை என்றும் விளக்கம் அளித்தார். தினகரனின் குற்றச்சாட்டுகளை நயினார் மறுத்தார். அமித்ஷா தான் கூட்டணியை அமைத்தார். தினகரன் நேரில் பேசும்போது எதுவும் சொல்லவில்லை, இப்போது மட்டும் என்னை குற்றம் சொல்கிறார் என்றார். பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன் நயினார் மத்திய தலைமையின் முடிவுகளை மட்டுமே பின்பற்றுகிறார். தினகரன் ஓபிஎஸ் ஆகியோருக்காக கூட்டணியை பலவீனப்படுத்தக்கூடாது என்ற மனநிலையில்தான் உள்ளார் என கூறுகிறார். அண்ணாமலை மட்டும் தினகரனும் ஓபிஎஸும் தங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று கருத்து தெரிவித்துள்ளார். இந்த மோதலில் அண்ணாமலை நேரடியாக இல்லை என்றாலும் அவரது பெயர் தொடர்ந்து பேசப்படுகிறது.
அரசியல் ஆய்வாளர்கள் அண்ணாமலை இல்லாமல் தினகரன் அவரை ஆதரித்து பேச மாட்டார், இதன் மூலம் பாஜக உட்கட்சி பூசல் வெளிப்படுகிறது என கருதுகின்றனர். மறுபுறம் பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி, இது அந்தந்த கட்சிகளின் உள்பிரச்சனை, பாஜக கவனம் திமுகவை எதிர்ப்பதில்தான் உள்ளது என தெளிவுபடுத்தினார்.